Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக குறிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக குறிப்பை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக குறிப்பு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூனுடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆணியுடைய ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷம் கரெக்டாக திங்கக்கிழமை அதுவுமா வரக்கூடிய பிரதோஷம். திங்கக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சோமவதி பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. இந்த பிரதோஷத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் பரிகாரங்கிறது செய்தாகணும். நம்மளுடைய கோரிக்கை நிறைவேற்ற நாளை நாள் இந்த சோமவதி பிரதோஷத்தில் இந்த பரிகாரம் செய்யுங்க. நிச்சயமாக இந்த பரிகாரம் செய்கிறதன் மூலிமா உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். ஆக்சுவலி உங்கள் கோரிக்கை நிறைவேறுவதற்கு இது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பயன்பெறுங்க. சரி வாங்க பரிகாரம் செய்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பிரதோஷத்துடைய மகிமையை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த பிரதோஷத்துடைய மகிமையை வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பிரதோஷம் சோமவதி பிரதோஷம். இந்த ஒரு பிரதோஷத்தில் நாளை நாள் நான் சொல்லக்கூடிய மாதிரி பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் பிரதோஷத்தில் வந்து பரிகாரம் செய்த பலன் கிடைக்கும். இந்த ஒரு பிரதோஷத்துக்கே அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. வாங்க இந்த பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைய காலத்தில் பலரும் பிரதோஷ வழிபாட்டை மேற்கொண்டுட்டு இருக்கோம். பிரதோஷ நாளான நாளை நாள் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் பலருக்கும் இருக்குது. பலரும் நாளைய தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களில் கலந்து கொண்டு வழிபாடு செய்யணும். அப்படி செய்வதன் மூலம் சிவபெருமானுடைய அருளோடு மற்ற அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் பரிபூர்ணமாக பெற முடியும். இது வந்து ஒரு இதுவாக கூறப்படுது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பிரதோஷம் வந்து நாளை நாள் சிவனுக்கு உகந்த திங்கட்கிழமை வருது. அதாவது சிவனுக்கு உகந்த திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருது. நாளை தினத்தில் நாம் இதில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்றும்.
அந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் நீங்கள் நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நம்பிக்கையோடு உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரி வாங்க, என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். குபேர பிரதோஷத்துக்கு நிகரான பலன் நாளைய சோமவதி பிரதோஷத்துக்கு கிடைக்கும். அதாவது வியாழக்கிழமை பிரதோஷத்தில் நாம் பரிகாரம் செய்தால் அதுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை விட ஈக்குவலாக இந்த நாளை நாள் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு நமக்கு பலன் கிடைக்கும். சரி வாங்க, அப்படி என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு வாரத்துலேயும் வரக்கூடிய திங்கக்கிழமை வந்து மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள் சிவபெருமானுக்கு சோமவதி பூஜை செய்யறதுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நாம் அவரை வழிபாடு செய்தால் ஒற்றுமைங்கிறது அதிகரிக்கும். பலரும் இந்த சோமவதி பூஜையை செய்வாங்க. பூஜை செய்ய முடியாதவங்க இந்த தினம் அவங்க சிவனையும் பார்வதியும் நினைத்து வழிபாடு வீட்டில் இருந்து செய்தால் கூட நல்லது. ஸோ எப்படி இருந்தாலும் நாளைய திங்கட்கிழமை சிவபெருமானை நாம் மனதார நினைத்தோம் என்றால் அவருடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக பெற முடியும். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமை நாளை நாள் பிரதோஷம் வருவதன் மூலம் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்மளுடைய பணவரவை அதிகரிப்பதோடு கோரிக்கைகளையும் நிறைவேற்றும். அதுதான் சிறப்பு. ஸோ சிவபகவானுக்குரிய எண்ணாக கருதப்படுவது ஐந்து. அதனால் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூஜை செய்யும் பொழுதும் சரி, நாம் பரிகாரம் செய்யும் பொழுதும் சரி, ஐந்து ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தணும். மேலும் இந்த நாணயத்தில் வந்து சிவபெருமானுக்குரியதாக கருதப்படுது. அதனால் இந்த நாணயத்தில் கண்டிப்பாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே பரிகாரம் நமக்கு பலிக்கும். அந்த மாதிரி தான் நாம் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்து ரூபாயை வைத்து பரிகாரம் வந்து செய்யணும். இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து திங்கட்கிழமை பிரதோஷ நாளில் இந்த பரிகாரம் செய்யணும். இந்த பரிகாரத்தை ஆஸ் யூஷுவல் மாலையில் தான் வந்து செய்யணும். மாலை அந்த பிரதோஷ வேலையிலே செய்யணும். இந்த பரிகாரத்தை வீட்டிலிருந்து கொண்டு தான் செய்ய வேண்டும், இல்லைன்னா ஆலயத்திலிருந்து கொண்டு கூட செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆலயம் கோவில் மட்டும் இல்லாமல், அதாவது ஆலய வீடு மட்டும் இல்லாமல் எந்த இடத்துல வேண்டுமானாலும் நாம் இருந்து கொண்டு செய்யலாம். ஆனால் என்ன, முழு மனதோடு எந்தவித சஞ்சலமும் இல்லாமல் சிவபெருமானை நினைத்து மனதார நாம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு எந்தவித தங்கு தடையும் கிடையாது. ஆக்சுவலி இது யார் வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த சூழ்நிலை வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு ஐந்து ரூபாய் நாணயம் வேண்டும். அந்த நாணயம் உங்களுடைய வலது கையில் வைத்துக்கொண்டு கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு அல்லது நின்று கொண்டு சிவபெருமானுக்கு இந்த ஒரு அற்புதமான திருநாமத்தை முழு மனதோடு கூற வேண்டும். இப்படி கூறுவதன் மூலம் சிவபெருமானுடைய அருளோடு மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணுவின் அருளையும் நம்மளால் பரிபூர்ணமாக பெற முடியும்.
கையில் ஐந்து ரூபாய் வைத்துக்கொண்டு நாம் இந்த மந்திரம் சொல்கிறதுனால கண்டிப்பாக சிவனுடைய அருளை முழுசாக பெற முடியும். இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக பதினைந்து நிமிடம் நிறுத்தி நிதானத்தோடு முழு மனதோடு கூற வேண்டும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மந்திரமானது ரொம்ப சக்தி வாய்ந்தது. என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரி நம சிவாய. இந்த மந்திரத்தை முழு மனதோடு பதினைந்து நிமிடம் முடித்துவிட்டு உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை முழு மனதோடு சிவபெருமானை நினைத்து சிவபெருமானிடம் கூறுவது போல கூறணும். பிறகு கையில் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாயை ஒரு பேப்பரில் மடித்து ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமாக வைத்து கொள்ளுங்க. உங்களுடைய கோரிக்கை எப்பொழுது நிறைவேறுகிறதோ அப்பொழுது இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய சிவாலய உண்டியில் சேர்த்து விடுங்க. எளிமையான இந்த ஐந்து ரூபாய் பரிகாரத்தை நாளைய திங்கட்கிழமை சோமவதி பிரதோஷம் அன்னைக்கு நீங்கள் அந்த மாலையில் முழு மனதோடு செய்பவர்களுக்கு நீங்கள் நினைத்த கோரிக்கை விரைவிலே நிறைவேறும். அந்த மாதிரியான ஒரு பரிகாரமாக இந்த பரிகாரம் அமையும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஆக்சுவலி யோகங்கள் கிடைக்க சோமவார பிரதோஷத்தில் இந்த மாதிரி கூட வழிபாடு வந்து செய்யலாம் என்பது ஆன்மீக ரீதியாக ஒரு சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் உங்களுக்கு சொல்கிறேன், அதுவும் என்னங்கிறத தெரிஞ்சு அதையும் வந்து பண்ணுங்க. சிவபெருமானுக்கு சோமன் என்ற மற்றொரு பெயர் இருக்குது. இதற்கு முக்கியமான காரணம் அவர் தன்னுடைய ஜடமுடியில் சந்திரனை சூடி இருக்கிறார் என்பதால் தான். மேலும் சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் தாக்கத்திற்கும் சிவபெருமானை நாம் வழிபாடு செய்யலாம். அதனால தான் திங்கட்கிழமையில சிவபெருமான வழிபாடு செய்வது அதிக அளவில் பலனை தரும் என்று கூறப்படுது. நம்மளுடைய வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய நிலையில் சோமவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் நாளையின் முறையை பயன்படுத்தி பிரச்சனைகள் தீர்வதோடு யோகமும் அதிர்ஷ்டமும் வந்து சேரும். அந்த வழிமுறையை தான் நான் உங்களுக்கு இதில் சொல்ல போகிறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒருவருக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் ஏற்பட வேண்டும் என்றால் அவர் செய்யக்கூடிய செயல்கள் சிறப்பாக செய்ய வேண்டும். செய்யக்கூடிய செயல்கள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்றால் அவருடைய மனநிலை சரியாக இருக்க வேண்டும். அந்த மனநிலை சரியாக இருப்பதற்கு உதவக்கூடியவராக திகழ்வர் தான் சந்திர பகவான். சந்திர பகவான் தன்னிடமே வைத்துக்கொண்டு அருள் பாலிக்கக்கூடியவராக திகழ்பவர் சோமேஸ்வரர் என்று கூறக்கூடிய சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்குரிய பிரதோஷம் என்பது சோமவாரத்தோடு சேர்ந்து வரும் பொழுது அதற்கு ஒரு கூடுதல் சிறப்பு உண்டாகும். ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சோமவாரத்தோடு கூடிய பிரதோஷ நாள் வருகிறது. நாளை நாளில் சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு தீர்க்கமான முடிவு எடுப்பதற்கு யோகமும் அதிர்ஷ்டமும் நம்மளை தேடி வருவதற்கு இரண்டு பொருட்களை சிவபெருமானுக்கு நாம் வாங்கி கொடுத்தா போதும். வழிபாடு செய்கிறோமோ இல்லையோ, விரதம் இருக்கிறோமோ இல்லையோ, இந்த இரண்டு பொருட்களை மட்டும் முழு மனதோடு சிவபெருமானுக்கு வாங்கி தருவதன் மூலம் அவருடைய அருளால் அனைத்து நன்மைகளும் உண்டாகும் என்பது கூறலாம். இந்த பொருட்களை பிரதோஷ பூஜை ஆரம்பிப்பதற்கு முன்பாக வாங்கி கொடுக்க முயற்சி செய்யுங்க.
காலையிலே கூட இந்த பொருட்களை நாம் வாங்கி தரலாம். இது மிகவும் முக்கியமான ஒரு பொருளாக சொல்லப்படுது. ஸோ என்ன பொருள் அப்படின்னா விபூதி. ஒரு கிலோ இல்லைனா இரண்டு கிலோ உங்களோட வசதிக்கேற்ப சுத்தமான விபூதியை வாங்கி சிவபெருமான் ஆலயத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக தர வேண்டும். அதே போல் பிரதோஷ நேரத்தில் இல்லை, அப்படி இல்லைனா பிரதோஷ நேரம் முடிந்த பிறகு வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து சிவபெருமானை வழிபாடு செய்யணும். இந்த இரண்டு நாள் நாளை நாள் வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள். ஸோ மனம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் இதை வாங்கி தர்றதுனால உங்களுக்கு தீரும். ஸோ பிரதோஷ பூஜையில் நாளை நாள் அந்த ஐந்து ரூபாய் பரிகாரமும் சொல்லிட்டேன், என்ன பொருள் வாங்கி கொடுத்தா நன்மைங்கிறதும் சொல்லிட்டேன். ஸோ ரெண்டையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப கண்டிப்பாக இதை நாளை நாள் ட்ரை பண்ணி பலன் பெறுங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக பிரதோஷத்துடைய சிறப்பையும் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.